5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவின் குற்றவியல் நீதி அமைப்பு உலகின் மிக நவீனமானதாக இருக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் 5வது சர்வதேச மற்றும் 44வது அகில இந்திய குற்றவியல் மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்தியாவின் குற்றவியல் நீதி அமைப்பு ஒரு புதிய சகாப்தத்தில் நுழைகிறது. இந்திய குற்றவியல் சட்டங்கள் மற்றும் சாட்சிகள் சட்டங்கள் நீக்கப்பட்டு புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நான் மிகுந்த தைரியத்துடன் இந்த சட்டங்களை முன்னோடியாக செயல்படுத்தி வருகிறேன். ஒவ்வொரு குற்ற சம்பவங்களிலும் வழக்குகளுக்காக தடய அறிவியல் அதிகாரிகளின் வருகையை நாங்கள் கட்டாயமாக்குகிறோம். இச்சட்டங்களின்படி 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தண்டனை கிடைக்கும். இது விசாரணையை எளிதாக்கும். அதோடு நீதிபதிகளின் பணியும் எளிதாகும். இதனுடன் முழு செயல்முறையையும் நவீனமாக்க முயற்சிக்கிறோம். தற்போது அது வெவ்வேறு நிலைகளை கொண்டிருப்பதால் குறைந்தது 5 ஆண்டுகளாகும். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவின் குற்றவியல் நீதி அமைப்பு உலகின் மிக நவீனமானதாக இருக்கும். ஒரு அரசாங்கம் 50 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தால் அது 5 அல்லது 6 மாற்றங்களை செய்கிறது. ஆனால் வெறும் 10 ஆண்டுகளில் ஒவ்வொரு துறையிலும் 50க்கும் மேற்பட்ட மாற்றங்களை செய்திருக்கிறோம். 40 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய கல்விக் கொள்கையை எங்கள் அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த கல்விக் கொள்கை முழுக்க முழுக்க இந்தியாவை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. குற்றங்களை தடுப்பதில் நடத்தை அறிவியலும் கடுமையான நிர்வாகத்தின் முக்கிய பங்கு வகிக்கிறது. மலைப்பகுதியில் அமைந்துள்ள நாட்டின் காவல் நிலையங்களுக்கு தொழில்நுட்ப தீர்வையும் கண்டுபிடித்து வருகிறோம். 7 காவல் நிலையங்களை தவிர நாட்டில் உள்ள ஒவ்வொரு காவல் நிலையமும் கணினியுடன் இணைக்கப்பட்டு தரவுத்தளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை செயல்பாட்டில் எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் அவர்களுடன் தடயவியல் அறிவியலை ஒருங்கிணைக்கும் வரை எந்த பலனும் இல்லை. சுதந்திரத்தின் போது ஆங்கிலேயர்கள் இல்லாமல் இந்தியா எப்படி வாழ முடியும் என்று பலரும் கூறினர். இது உலக அளவில் பெரும் அச்சமாக இருந்தது. ஆனால் கடந்த 75 ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. 2047 ஆகஸ்ட் 15 அன்று நாடு சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகள் நிறைவடையும் போது இந்தியா வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உயர்ந்ததாக இருக்கும். இது 140 கோடி இந்தியர்களின் தொலைநோக்கு மற்றும் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் என்றார்.